நாம் இன்றைக்கு ஆதியாகமம் 43ஆம் அதிகாரத்தை சில பகுதிகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம், சில சத்தியங்களை. நம்ம நேற்று பார்த்தோம், பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் யாக்கோபினுடைய குடும்பம் போய்கிட்டு இருக்குது. பையனை அனுப்பவுக்கு அப்பா சம்மதிக்க மாட்டேங்கிறார். இப்போ அந்த அப்பாவுடைய பிடிவாதத்தினால 10 சகோதரர்களில் ஒருவன் ஜெயிலில் இருக்கிறான். மிச்சம் 9 பேருடைய குடும்பமும் பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அந்த அப்பா பார்க்குறாரு, எல்லாரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கான்னு திரும்ப வந்து சொல்கிறாரு, நீங்கள் போங்க, போய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது முதல்ல ரூபன் சொன்னார், அவனை அனுப்புங்க, அவனுக்கு பதிலாக என் பிள்ளைகளை நான் தர்றேன் அப்படின்னாரு. இப்போ யூதா சொல்லுகிறார், இல்லை, அவர் சொன்னார், உன் இளையவன் வரலன்னா, உன் சகோதரன் வரலன்னா நீங்கள் என் முகத்தை பார்க்க மாட்டீங்க, சத்தியமாக சொன்னார் அப்படின்றார். உடனே அந்த அப்பா கொஞ்சம் கோவப்படுறார், உங்களை எவன்டா சொல்ல சொன்னான், இன்னொரு தம்பி இருக்கான்னு உங்களை எவன் சொல்ல சொன்னான் அப்படின்றார். உடனே அதுக்கு யூதா சொல்றாரு, அவர் தான் கேட்டார், உங்க வயசான காலத்து ஒரு அப்பா இருக்காரா உங்களுக்கு? ஆமாம் இருக்காரு. உங்களுக்கு இன்னொரு தம்பி இருக்காரா? ஆமாம் இருக்கிறாருன்னு கேட்டார். கேட்டதுக்கு நாங்கள் பதில் சொன்னோம். உன் தம்பியை கூட்டிட்டு வான்னு சொல்லுவார், நாங்கள் என்ன கனவா கண்டோன்னு இவரும் என்ன செய்றாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறார். கடைசியில் யூதா சொல்லுகிறார், அவனை நீங்கள் அனுப்புங்க, நான் அவனுக்கு உத்தரவாதி, அவனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் அந்த குற்றம் என் மேலே சுமரட்டும் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணுகிறார். கடைசியில் வேற வழியே இல்லாமல் அந்த அப்பா என்ன பண்ணுறாரு, அனுப்ப சம்மதிக்கிறார். அப்போ அனுப்ப சம்மதிக்கும் போது ஒரு காரியத்தை சொல்லி செய்கிறார். ஒன்று செய்யுங்க, கொஞ்சம் காணிக்கைகளை கொண்டுட்டு போங்கன்றார். எதெல்லாம் கொண்டு போய் சொல்றாருன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிசின் தைலம், வெள்ளை போலம், தெரப்பிந்து கொட்டை, அதாவது பாதாம், அதை தான் தெரப்பிந்து கொட்டைன்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, பாதாம், நம்ம ஊரில் பாதாம்னு சொல்கிறோம்ல, வாதுமை கொட்டை, அது முந்திரி பழத்திலேருந்து எடுக்கக்கூடிய அந்த கொட்டை, இந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொண்டுட்டு போங்க, கொண்டுட்டு போய் காணிக்கையாக கொடுங்க அப்படின்றார். சொல்லிட்டு சொல்றாரு, இதெல்லாம் கொண்டுட்டு போங்க, பணத்தை 2 மடங்காக கொண்டுட்டு போங்க, ஏற்கனவே வந்த பணத்தையும் கொண்டுட்டு போங்க, அது ஒருவேளை கை பெசகா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு. யாக்கோபுக்கு தெரியாது அதிகாரத்தில் இருப்பது தன்னுடைய பிள்ளைன்னு தெரியாது. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் அவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாரு அப்படின்னு. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை ஆளுகிறவர்கள் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய தேவன் அவருடைய கண்கள்ல உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாரு. நீங்க போங்க, போய் வாங்கிட்டு வாங்க, நீங்க வாங்கிட்டு வருகிற வரைக்கும் பிள்ளையற்றவனை போல நான் உட்கார்ந்துருப்பேன் அப்படின்றார். பிள்ளைகளெல்லாம் அனுப்பி விட்டுட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறார், இவங்க வருவாங்களோ வரமாட்டாங்களோ அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, தேவனை குறித்து நம்ம வைத்திருக்கிற அந்த திட்டம், அந்த எண்ணங்கள்லாம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, காணிக்கை கொடுத்து அவரை என்ன பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம் நம்ம நினைக்கிறோம். அன்னைக்கு இருந்தவங்க காணிக்கை கொடுத்து அந்த யோசேப்பை சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க, கொஞ்சம் காணிக்கை கொடுத்தா சரி பண்ணிடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா தேவன் எதிர்பார்க்கிறது காணிக்கை அல்ல. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது எது அல்ல, காணிக்கை கிடையாது. நீங்க பணம் கொடுத்தா பூமியின் ராஜாக்கள் வேணும்னா உங்களுக்கு சாதகமா மாறுவாங்க. தேவன் ஒரு காலமும் சாதகமா மாற மாட்டார். தேவனிடத்திலிருந்து நீங்கள் எதையாவது ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர் காணிக்கை எதிர்பார்க்கல, உங்க இருதயத்தை எதிர்பார்க்கிறார். தீர்க்க தரிசன புஸ்தகங்களை பார்ப்போம். உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயத்தை கிழித்து உங்கள் தேவனாய கர்த்தரிடத்தில் மனம் திரும்புங்க. ஆண்டவர் அன்பை எதிர்பார்க்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா காணிக்கை எடுத்துட்டு போறாங்க. இப்ப போகும்போது இன்னொரு சம்பவம் நடக்குது. போறாங்க. போன உடனே யோசேப்பு அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டார். அந்த இளையவனை பார்க்கிறார். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டார். ஓஹோ, இதான் நீங்க சொன்ன அந்த இளையவனா அப்படின்றார். ஆமா, ஏன்னா இவர் காணாமல், அதாவது இவர்களை விற்கும் பொழுது யோசேப்புக்கு 17 வயசு. எத்தனை வயசு? 17 வயசு. அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழிச்சு தான், அதாவது அவங்க யோசேப்பு பிறந்தது, யோசேப்பு எங்க வச்சு பிறகுறாரு? யோசேப்பு பிறந்தது மாமா வீட்டில். யோசேப்பு பிறந்து சில வருடங்கள் கழிச்சு இவங்க வந்து இப்போ இவங்க அந்த எப்ராத்தாவுக்கு வருகிற வழியில தான் பிரசவமாகி பென்யமீன் பிறக்கிறார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சில வருட கேப் இருக்குது. அப்போ அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்போ ஒரே ரத்தத்தில் பிறந்த பிள்ளைகள் இந்த ரெண்டு பேர், அதாவது அம்மா ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தது இந்த ரெண்டு பேர், பென்யமீன், யோசேப்பு. அதனால யோசேப்பு இந்த பென்யமீனை கீழேயே விட மாட்டார். தன் தம்பியை தன் கூடவே வச்சிருப்பார். எப்பவுமே கூடவே விளையாடுறது என்ன, தம்பிக்கு எது கொடுக்கறது என்ன, தம்பியோடவே நடக்கிறது என்னன்னு சொல்லி. ஏன்னா இது ரெண்டும் ஒரே கர்ப்பத்திலிருந்து வந்ததுனால அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்டா இருந்தாங்க. இப்போ அந்த 17 வயசுல வந்துட்டாரு. 13 வருஷம் கழிச்சு திரும்ப அவரை பார்க்கிற போது அதுல அவங்க தம்பியோட அடையாளமே மாறி இருக்குது. பார்த்த உடனே இவர் தான் அந்த தம்பியா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க ஆமான்னு உடனே யோசேப்புக்கு இருதயமே எப்படி ஆகுது? அந்த வசனம் எப்படி போட்டிருக்கு பாருங்க. அவனுடைய இருதயம், யோசேப்பினுடைய இருதயம் அந்த பொங்கினபடியா,
பொங்கினபடியால். யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி.
பொங்கினபடியால். அதுக்கு முன்னாடி அவனை பையனை பார்த்த உடனே 16 வசனம் பாருங்க.
16.
16,
பென்யமீன் அவர்களோடு கூட வந்திருக்கிறதை
பென்யமீன் அவர்களோடு கூட வந்திருக்கிறதை யோசேப்பு கண்டு டக்குன்னு அந்த பென்யமீனை பார்த்த உடனே, ஏற்கனவே வந்தார்கள் 10 பேர், இவர் சாப்பாடு கொடுக்கல.
யோசேப்பு கண்டு தன் வீட்டு
ஆனா தன் சகோதரன் வந்துட்டான் அப்படின்னு உடனே உடனே சொல்றாரு, போய் அடிச்சு சாப்பாடு ரெடி பண்ணு, வீட்டுக்கு போங்க, இவனை கூட்டிட்டு வீட்டுக்கு போ அப்படின்ட்டு. இப்ப வீட்டுக்கு போறாங்க. போகிற வழியில அந்த யோசேப்பு பாருங்க, யோசேப்பு இயேசுவுக்கு அடையாளம். இப்ப நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். நீங்களும் நானும் அவருக்குள்ள ஓடுகிற அதே ரத்தம் நமக்குள்ளேயும் ஓடுது. ஏன்னா நம்ம திருவிருந்து எடுக்கும் போது இயேசுவின் ரத்தத்தை என்ன செய்யறோம், எடுக்கிறோம். இப்ப அதனால இயேசுவினுடைய ரத்தம் நம்ம மேல தெளிக்கப்பட்டிருக்குது. அந்த ரத்தத்தின் அடிப்படையில நம்மளை பார்க்கறதுனால அவருடைய இருதயம் நமக்காக பொங்குகுதான். என்ன செய்யுது? பொங்குது. வீட்டுக்கு வர சொல்லிட்டா. வீட்டுக்கு போகும்போதே அந்த சகோதரர்லாம் என்ன நினைச்சிட்டு போறாங்கன்னா, ஐயோ நம்மளை தனியா அனுப்புறாங்களே, ஏற்கனவே கொஞ்சம் காசு வேற அந்த சாக்குல இருந்துச்சா, இதுக்கு தான் நம்மளை தண்டிக்க போறாங்க போல இருக்குன்னு போகும்போதே பயந்துகிட்டே போறாங்க. இன்னைக்கு யோசேப்பன் வீட்டுக்கு அடையாளமாய் திருச்சபை இருக்குது. சபைக்கு வருகிற விசுவாசி எப்படி வரான் அப்படின்னா, கையில காணிக்க வச்சிருக்கிறான், பத்தாததுக்கு பயத்தோடு உள்ள வர்றான். போற வழியிலே சொல்றான், ஐயா நாங்க ஏற்கனவே இங்க வந்தோம் ஐயா, இந்த காணிக்கை இது வந்து எப்படியோ சாக்குல விழுந்துருச்சு, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, இப்ப என்னென்னமோ உளறான், இப்படி பேசிட்டே இருக்கிறான். அந்த ஆள் சொல்றாரு, நீ பயப்பட வேண்டாம், நீங்க கொடுத்த கணக்குல தான் அங்க இருக்குது, உங்க பணம் அங்க வர வச்சாச்சு, அந்த பணம் உங்களுக்கு கடவுள் கிஃப்டா கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்றாரு. இவங்க ஆனா பயந்துகிட்டே இருக்கிறாங்க, பயந்துகிட்டே வர்றாங்க. அப்போ வந்த உடனே வீட்டுக்குள்ள போய் அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு நிக்கிறாங்க. இப்ப யோசேப்பு வீட்டில் சந்திக்கிறான். முதலில் எங்க சந்திச்சார்? ஜனங்களில் ஒருவனாய் சந்தித்தார். அவனை வீட்டுக்கு வர சொன்னார். இப்ப வீட்டுல வந்து சந்திக்க வருகிறார். வரும்பொழுதுதான் தன் தம்பியை பார்த்த உடனே அவருடைய இருதயமே என்ன செய்யுது? பொங்குது. ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா விசாரிக்கிறார், வயதான காலத்துல இருக்கிற அந்த நீங்க சொன்ன அந்த அப்பா எப்படி இருக்கிறார் அப்படின்னார். ஏன்னா அந்த அப்பா சின்ன வயசுல இருந்து யோசேப்பை ரொம்ப செல்லமா வளர்த்தார். யோசேப்புக்குன்னு தனியா வஸ்திரம் கொடுத்தார். அதனால அவங்க அப்பாவை அவர் நினைக்கிறார். ரெண்டாவது, அந்த பையனை பார்த்த உடனே இவருக்குள்ள அப்படியே அப்படியே அன்பு பொங்குது. அவர் சொல்றாரு, தேவன், அந்த வசனம் என்ன சொல்றாரு பாருங்க, அவனை பார்த்து, மகனே தேவன் உன்மேல் கிருபையா இருக்க, கிருபை செய்ய கடவர். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கண்ணீர் அப்படியே முட்டிருச்சு. உடனே வசனம் சொல்றது, துரிதமாய் உள்ள போயிட்டான். இப்படி பார்க்கிறான், மகனே கர்த்தர் உனக்கு கிருபை செய்ய கடவர்னு சொல்லும் போது கண் என்ன செஞ்சிருச்சு? கலங்குது. ஏன்னா அவன் தன்னுடைய ரத்தம். இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு வரும்போது ஆண்டவர் நம்மளை அப்படிதான் பார்க்கிறார். நம்மளை பார்க்கும் போதெல்லாம் அவருடைய இருதயம் பொங்குது. ஆனா நம்ம இருதயம் எப்படி இருக்குது? நீங்க இப்படி யோசிங்க. ஒரு பக்கம் யோசேப்பின் இருதயம் சகோதரர்களுக்காய் பொங்குது. இன்னொரு பக்கம் யோசேப்பின் சகோதரர்கள் 11 பேர் நிற்கிறாங்க. அந்த 11 பேரும் யோசேப்பை எப்படி பார்க்கிறார்கள் என்றால் ஒரு அதிகாரியாய் பார்க்கிறார்கள். ஒருத்தர் கூட சகோதரனா பார்க்கல. இவருக்கு பொங்கி கண்ணீர் வருது. அந்த 11 பேருக்கு எப்படி இருக்குது?
பயம். ஐயோ நம்மளை கொன்றுவானோ, ஐயோ நம்மளை கொன்றுவானோ, ஐயோ நம்மளை தண்டிச்சிருவானோ, ஐயோ நம்மளை ஏதாவது செஞ்சிருவாரோ. இன்னைக்கும் விசுவாசிகளுக்குள்ள தேவனை நினைக்கும் போது எப்படி வருதுன்னா பயம். நம்மளை ஏதாவது செஞ்சிருவாரோ, நம்மளை இப்படி பண்ணிடுவாரோ, அப்படி பண்ணிடுவாரோ. ஆனா யோசேப்பினுடைய இருதயம் எப்படி இருக்குதான்? தன் சகோதரனுக்காக அப்படியே பொங்குது. தேவ சமூகத்துல நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை செய்யணுமேன்னு அவர் என்ன பண்றாரு, அவர் ஆசைப்படுகிறார், உங்களுக்கு ஏதாவது செய்யணும், உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு சொல்லி. ஆனா நம்மளுடைய மனநிலையோ முற்றிலும் வித்தியாசமா இருக்கு. நிறைய விசுவாசிகள் தேவனை இன்னமும் அதிகாரியாகவே தான் பார்க்கிறாங்க. அப்படி அதிகாரியா பார்ப்பது அவரை அழ பண்ணிருச்சான். யோசேப்பு ஒரு அறைக்குள் போய் அழுதான்னு வசனம் சொல்லு. யோசேப்பு என்ன பண்றாரா? தன் தம்பியை பார்த்த உடனே அழுகிறார். தன் தம்பியை அப்படி கட்டி பிடிக்க முடியல. ஏன்னா அவனுக்கு தன்னை சகோதரனாகவே என்ன செய்யல, தெரியல. முன்னாடி நிக்கிறது சகோதரர்கள் தான். அவர்கள் யோசேப்ப சகோதரனாகவே கடைசி வரைக்கும் பார்க்கல. அவங்க பார்த்ததெல்லாம் எப்படி பார்க்கறாங்கன்னா, எகிப்தின் அதிபதி, இந்த உலகத்தை பாதுகாக்கிற ஒருவர். இன்னைக்கும் இயேசு எப்படி பார்க்கறாங்கன்னா ஒரு கடவுளாக தான் பார்க்கறாங்களே தவிர ஒரு நல்ல தகப்பனாய், நல்ல சகோதரனாய், நம்ம மேல அன்பு உள்ளவராய் மனுஷன் பார்க்க மறுக்கிறான். அதனாலதான் ஒரு தேவைன்னு வரும்பொழுது பெட்டிஷன் தான் போடுறானே தவிர உரிமையில போய் கேட்கவே மாட்டேன்றான். அவர் அவனை கட்டி பிடிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருக்கிறார். ஆனா யோசேப்பின் சகோதரர்களோ பயந்து நடுங்குகிறார்கள். இவங்களுடைய உணர்வுக்கும் யோசேப்பின் உணர்வுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, எவ்வளவு வித்தியாசம். யோசேப்பு உள்ளுக்குள்ள போய் அழுதுட்டு அப்புறம் முகத்தை தொடச்சிட்டு வெளியில வருகிறார். எல்லாருக்கும் சாப்பாடு வைங்க அப்படின்னு. ஏன்னா அதுல வசனம் சொல்லுகிறது, எகிப்தியர்கள் எபிரேயரோட என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டார்கள். ஏன்னா எபிரேயர்கள் எகிப்தியருக்கு அருவருப்பானவர்கள். இப்ப யோசேப்பு அந்த எகிப்தின் அதிபதி, அவருக்கு தனியா சாப்பாடு. ஏன்னா அவர் ராஜா இல்ல, ராஜா ஸ்தானத்துல இருக்கார், தனி சாப்பாடு. எகிப்தியர்களுக்கு இந்த பக்கம் சாப்பாடு, இந்த பக்கம் இவங்களுக்கு சாப்பாடு. ஏட்டா எல்லாத்துக்கும் இடையில ஒரு திரைச்சீலை கட்டன் போட்டிருக்கு. இப்போ அந்த ராஜா ஸ்தானத்துல இருக்கிறவர் தனக்கு வந்த எல்லாவற்றிலிருந்து உணவுகளை எடுத்து இவர்களுக்கு கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி அவங்களை எப்படி உட்கார வச்சார்னு பைபிள் சொல்லுது. அவனவன் வயசு அடிப்படையில் என்ன செஞ்சாராம், இப்படி வச்சுக்கிட்டோம், 11 சேர் போட்டிருக்கு, போய் சாப்பிட உட்காருங்கன்னு ஒன்று யாரும் இப்போ போய் அப்படி உட்காந்துட முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் ரூபன் உட்காரணும், அதுக்கடுத்து சிமியோன் உட்காரணும், அடுத்து லேவி உட்காரணும், அடுத்து யூதா உட்காரணும். இப்படிதான் வரிசை. இப்போ ரூபன் உட்கார்ந்த உடனே பக்கத்துல யூதா வந்து உட்கார்ந்த உடனே உட்கார்றாருன்னு வச்சுக்கிடுவோம். வேலைக்காரன் வந்து சார் சார் நீங்க இங்கே உட்காரக்கூடாது சார், நீங்க இங்கே வாங்க அப்படின்னு கரெக்டாக கொண்டு வந்து அவர் சேர்ல உட்கார வைக்கிறார். அப்படி பார்த்தா அண்ணன்ல இருந்து பென்யமீன் வரைக்கும் என்ன செய்யுது, முதல்ல பிறந்தவன், ரெண்டாவது பிறந்தவன், மூணாவது பிறந்தவன், நாலு, அப்படி வரிசையா பார்க்குறார், வரிசையா பார்க்குறார். வச்சுட்டு தன்னுடைய சாப்பாடு எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறார். எல்லாருக்கும் ஒவ்வொரு சேர்னா பென்யமீனுக்கு மட்டும் எத்தனையா? நம்ம எல்லாருக்கும் ஒரு சிக்கன் பீஸ், பென்யமீனுக்கு அப்போ எத்தனை? 5. எல்லாருக்கும் ஒரு முட்டை, பென்யமீனுக்கு எத்தனை? எல்லாருக்கும் 2 புரோட்டா, பென்யமீனுக்கு எத்தனை?
5 மடங்கு 10. இவங்க பார்த்தோன்னே ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இது, முதல்ல உட்கார வச்சதே பெரிய விஷயம், இப்படி வரிசையா உட்கார வச்சார், இவருக்கு எப்படி தெரியும் நம்மளை குறிச்சு? ரெண்டாவது எல்லாத்துக்கும் ஒண்ணு, பென்யமீனுக்கு மட்டும் எத்தனையா? இதுல விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாரையும் போல இருக்க போறீங்களா அல்லது பென்யமீனை போல இருக்கிறீங்களா, அதுதான் முக்கியம். யோசேப்பினுடைய சொந்த ரத்தத்துல வந்த சகோதரன் பென்யமீன். பென்யமீனா வலது பக்கத்தில் நிற்கிறவர். யாரு? வலது பார்சத்துல நிற்கிறவர். இயேசு ஒரு ஓமை சொல்வார் மத்தேயு 25ல. 3 ஓமை வரும் அதுல. ரெண்டாவது மூணாவது ஓமை. முதல் ஓமை 10 கன்னிகைகள் ஓமை. ரெண்டாவது ஓமை என்ன அப்படின்னாச்சுன்னா 5 தாளந்து 10 தாளந்து கொடுக்குற ஓமை. கடைசி ஓமை என்னன்னா வெள்ளரி ஆடு, அது என்னது, வெள்ளாடையும் செம்மறி ஆடையும் ரெண்டா பிரிக்கிற அந்த ஓமை. அதுல அந்த ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை பார்த்து சொல்லுவார், வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர் சொல்லுவார், வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டவைகளிலே நீங்கள் இருங்க. நான் பசியா இருந்தேன், எனக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தீங்க. நான் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தேன், எனக்கு நீங்க ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்க. நான் காவல்ல இருந்தேன், நீங்க என்னை விசாரிக்க வந்தீங்க. நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீங்க என்னை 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 பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லுவார். இது இருக்கா அந்த வசனம் இருக்கா நான் சொல்றது? எடுங்க, மத்தேயு 25 எடுங்க. அவருடைய வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை, வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரிக்கிறது போல பிரிப்பார் தம்முடைய வாருங்கள்.
வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்க 34.
எத்தனை வசனம்? மத்தேயு 25:34. வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. அவர்கள் எங்க நிற்கிறார்களாம்?
வலது பக்கத்தில்
வலது பக்கத்தின் மகன் பென்யமீன் அப்படி வலது பக்கத்துல நிக்கிறதுனால அந்த அவனுக்கு 5 மடங்கு ஆசீர்வாதம். ஏன் வலது பக்கத்துல நிக்கிறவனுக்கு அப்படின்னா, வலது பக்கத்துல நிக்கிறவனை ஆசீர்வதிக்கப்பட்டவனா அவர் பார்க்கிறார். அவனை பார்த்து சொல்கிறார், வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல். அந்த வசனம் இருக்கா? அப்படி இருக்கா? உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டவைகளை
உங்களுக்காக ஆயத்தப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்து.
சுதந்திரி. உலகம் உண்டாகும் போதே வலது பக்கத்துல இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. நீங்களும் நானும் வலது பக்கத்துல நிக்கிற ஆளா இருந்தோம்னா எல்லாருக்கும் ஒரு மடங்குனா நமக்கு 5 மடங்கு. லேலுயா. எல்லாருக்கும் ஒரு மடங்குனா நமக்கு எத்தனை மடங்கு கொடுக்குறாரு? நம்ம பென்யமீனை போல வலது பக்கத்துல நிக்கிற ஆளா இருக்கணும். நம்முடைய வலது பார்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். லேலுயா. அவர் எப்பொழுதும் நம்ம கூடவே இருக்கிறார். இயேசு சொன்னார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே இவர்களும் இருப்பார்கள். இப்போ அதனால இப்ப பென்யமீனை பார்த்த உடனே தான் அவருடைய இருதயம் என்ன செய்யுது? பொங்குது. மற்ற சகோதரர்களை பார்க்கும்போது என்ன செய்யல? பொங்கலை. ஏன்னா இவர்களெல்லாம் அவரை காட்டி கொடுத்தவர்கள். ரைட்டா? இது சிலுவையோடு எப்படி தொடர்பு படுகிறதுனா, இஸ்ரவேலர்கள் இயேசுவை காட்டி கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனா அவரை சிலுவையில் அறையும்படிக்கு இவர்கள் தான் சொன்னாங்க, அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், இவருடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும்னு சொல்லி. ஆனா பின்னாடி வந்த அவருடைய இளைய சகோதரனாய் இருந்த நம்ம புறஜாதி ஜனங்களுக்கு அவரை எப்படி சிலுவைக்கு போனாரு, எப்படி அடிக்கப்பட்டாரு நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அதனால நம்மளை பார்க்கும்போது அவருடைய இருதயம் என்ன செய்யுது? பொங்குது. அவர்களை பார்க்கும்போது அவர்கள் செய்த தவறுகள் மனசுக்குள்ள வந்தாலும் அவர் அவர்களை தண்டிக்கணும்னு நினைக்கல. ஆனா இளைய சகோதரன் அந்த கிருபையின் கீழே வந்தவர்களுக்கு ஒரு பெரிய சிலாக்கியத்தை வைக்கிறார். நீங்க நம்ம பண்ற ஜெபத்துக்கும் ஒரு யூதன் பண்ற ஜெபத்துக்கும் ஜெபத்துல வித்தியாசம் இருக்குது. ஆனா அவருடைய பார்வையில அவங்க ஜெபத்துக்கு கொடுக்கிற பதிலுக்கும் நம்ம ஜெபத்துக்கு கொடுக்கிற பதிலுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்கு. லேலுயா. நீங்க கேட்டீங்கன்னா இம்மிடியட்டா அவர் உங்களுக்கு செய்வார். ஏனென்றால் அவருடைய இருதயம் நம்ம மேல அன்பினால் பொங்குது. ஆனா நமக்கு தான் அந்த எண்ணமே என்ன செய்ய மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. நம்ம ஜெபிக்க வரும்போதே என்ன நினைச்சிட்டு வாரோம்? ஆண்டவர் தருவாரோ தரமாட்டாரோ. ஆனா அவர் என்ன நினைக்கிறார்னா, இவனுக்காக எல்லாவனுக்கும் ஒரு மடங்குனா இவனுக்கு எத்தனை மடங்கு கொடுக்கணும்? 5 மடங்கு. 5 மடங்கு நான் கொடுக்கணும் அப்படின்றார். 5 மடங்கு நம்ம கொடுத்துருவோம். பாருங்க, கொண்டு வந்து வச்ச காணிக்கையெல்லாம் யோசேப்பு அங்கீகரிக்கவே இல்லை. காணிக்கையை பத்தி அவர் நினைக்கவே இல்லை. கொண்டு வந்து யோசேப்பின் காலடியில வச்சு கும்பிடுறாங்க. ஐயா தெரியாதனமா நாங்க வந்து இப்படி அப்படியா அப்படியா அப்படியான்றாங்க. அவர் அதை பத்தி என்ன செய்யல, கண்டுக்கிடவே இல்லை. அவருடைய கண்ணெல்லாம் யார் மேல இருந்துச்சுன்னா பென்யமீன் மேல மட்டும்தான் இருந்துச்சு. நீங்க இன்னைக்கு தேவ சமூகத்துல வர்றீங்க, காணிக்கை கொண்டு வர்றீங்க, வைக்கிறீங்க. ஆனா அவருடைய கண்ணெல்லாம் எதுல இருக்குன்னா, என் வலது பக்கத்துல நிக்கிறவங்களா இவங்க இருக்கிறாங்களா, பசிச்சவனுக்கு சோறு கொடுக்குறாங்களா, சிறைப்பட்டு போனவனை விசாரிக்கிறாங்களா, வியாதியாக கடந்தவனுக்கு உதவி செய்யறாங்களா, ட்ரெஸ் இல்லாதவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்களா, இவர்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த குணத்துல தான் நம்ம வலது பக்கத்துல நிக்கிறோம். லேலுயா. நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. யோசேப்பினுடைய இருதயம் தன்னுடைய சகோதரர்களுக்காய் பொங்குகிறது. இன்னைக்கும் அவர் நமக்கு நன்மை செய்ய ரெடியா இருக்கிறார். ஆனா நம்முடைய பார்வையை மட்டும் நீங்க கொஞ்சம் மாத்துங்க. மாத்தி நீங்களும் அவரை சகோதரனாய் பார்க்க பழகுங்க. லேலுயா. அப்ப அன்புன்ற ஒரு விஷயத்துல யார் முதல்ல வெளிப்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா யோசேப்பு தான் என்ன செய்யறாரு, வெளிப்படுத்துறார். யோசேப்புக்கு அடையாளமா இயேசு இருக்கிறார். அவர் நம்ம மேல எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். நம்மை நன்றாய் அவர் விசாரிக்கிறார். அவருடைய இருதயம் நம்மை கட்டி தழுவதற்கு ரெடியா இருக்குது. தேவ சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் அந்த அன்புல நிரம்பி வரணும். ஏன்னா அவருக்குள்ள கண்ணீர் இருக்குது, பாசம் இருக்குது, அன்பு வருது. ஆனால் எதிர்த்தால நிற்கிறவங்களுக்கு அதில் எதுவுமே இல்லை, எல்லாம் பயத்திலே நிற்கிறாங்க. பென்யமீன் இவர் இப்போத்தான் புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறான். இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னே தெரியல. ஏன்னா ஒரு சகோதரனை பிடிச்சி ஜெயில வச்சுட்டார்ல, அந்த மட்டும்தான் இவங்களுக்கு நினைவுலே இருக்குது. ஐயோ நம்மகிட்ட சாப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லை, இவர் சோறை கொடுத்தா வாங்கிட்டு போயிடலாமே. இவங்க வந்து தேவைகளுக்காக வந்து நிற்கிறாங்க. ஆனால் யோசேப்போ தேவைகளுக்காக நிற்கல, தன் சகோதரன் மேலே இருக்கிற அன்புக்காக என்ன செய்றாரு, நிற்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவைகளுக்காய் ஆண்டவர்கிட்ட வர்றோமா, அன்பினால் ஆண்டவரிடத்துல வர்றோமா? இதை நம்ம நல்லா நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தேவைகளுக்காக வந்தீங்கன்னா இயேசு இன்னைக்கும் அழுகிறார். நம்ம நினைச்சு என்னதான் செய்றாரு? ஏன்னா அவரை நம்ம புரிஞ்சுக்கிடவே இல்லைல்ல. ஆஃப்டர் நான் என்ன சொல்றேன்னா, அவர் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களை நடத்துகிற பொறுப்பு முழுக்க முழுக்க அவரே சேர்ந்தது. உங்க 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 தேவைகளை அவர் சந்திப்பார், அவர் உங்களுக்கு சாப்பாடு தருவார், அவர் உங்களுடைய எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆனா நீங்க வெறும் சோறுக்காக, சாப்பாட்டுக்காக, பணத்துக்காக, ஏதோ ஒன்றுக்காக அவரிடத்துல வந்தீங்கன்னா அந்த அன்பு உங்களை விட்டு அந்த மிஸ் ஆகும் பொழுது அவர் வேதனையோடு உங்களை பார்க்கிறார். லேலுயா. அதனால தான் அப்படி பார்த்துட்டு அப்படி ரூமுக்குள்ள போய் உட்காந்து அழுகிறார். அழுதுட்டு வெளியில வந்து சாப்பாடு வைக்க சொல்லுகிறார். கடைசியா வசனம் முடியுது, அவர்கள் சாப்பிட்டு குடித்து சந்தோஷமா இருந்தார்கள். எப்படி முடியுது?
சந்தோஷமாயிருந்தார்கள். அவனுடனே
அவனுடனே எப்படி இருந்தாங்களா?
சந்தோஷமாய்.
சந்தோஷமா இருந்தாங்க. தேவனோடு உட்கார்ந்து சாப்பிட பழகி கொள்ளுங்கள். லேலுயா. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, யோசேப்பு தன் சகோதரனோடு உட்கார்ந்து சாப்பிடுகிறார். நம்ம சபையிலையும் நம்ம அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறோம். வாரந்தோறும் சாப்பாடு ரெடி பண்றோம். பத்தாவதுக்கு திருவிருந்து ஆராதனையை நம்ம பண்ணுகிறோம். திருவிருந்தில் கர்த்தரோடு நம்ம என்ன செய்கிறோம்? பங்கு கொள்ளுகிறோம். சாப்பாடு மற்ற சாப்பாடு வைக்கிற நாட்களில் விசுவாசிகளோடு நம்ம என்ன செய்கிறோம்? பங்கு கொள்கிறோம். அதனால அந்த திருவிருந்து ஆராதனையை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அவரோடு கூட இருந்து சந்தோஷமாய் நன்றாய் சாப்பிடுங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒரு நல்ல சகோதரனாய் அவர் இன்னைக்கும் நம்ம மேல அன்பு காட்டுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆப்ட்ரால் பணம், ஒண்ணுமில்லாத பொருட்கள், உலக பொருட்கள்லாம் எதுவுமே தேவ அன்புக்கு இணையாகாது. அதனால நீங்க ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது வெறும் உலக பொருளுக்காக மட்டும் வராதீங்க, அவர் மேல இருக்கிற அன்புல நீங்க வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுமா?